மீனா ஏன் பிஜேபிக்கு போனதுங்கிற கேள்விக்கு ஓபிஎஸ் ஏன் முதல்வர் பார்த்தா ரெண்டும் ஒரே கேள்வி தான். பக்கத்து மாநிலத்தில், தமிழ்நாடு சுற்றி இருக்கிற ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய தலைவர், பெரிய அதிகாரமிக்க தலைவர், அவர் என்ன சொல்கிறார், என் கூட வந்து இருந்துருங்கிறாராம். அப்பப்போ வந்து போனாலாம் வேண்டாம், எங்கடி இருந்துரு, அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும். அப்போ எங்கே போகுது அம்மா? மோடிட்ட போகுது. ஆளுங்கட்சியினுடைய தலைமையை ஒருத்தர் போய் சரண்டர் ஆகிறாருன்னா ஒரே விஷயம் பதவிக்காக இருக்காது. திமுகவில் சேர்றாரு, விஜய்கிட்ட சேர்றாரு, யார்கிட்டையும் சேர்றதில்லை, பினாமிகிட்ட சேரணும், அவ்வளோதான்,
இதுக்கு அப்போ அரசியல் எதிர்காலமே ஓபிஎஸ்க்கு இல்லை. அது
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். முதலமைச்சராக இருக்கும்போது நயினார் ஒரு குட்டி அமைச்சர், ஜெயலலிதாவிடம் சசிகலாவிடம் அறிமுகப்படுத்தி அரசியல் அரிச்சுவடி கற்றுக் கொடுத்தவர் ஓபிஎஸ். ஒரே சமூகம், சமூகம் கைவிட்டுருச்சு, சமூக தலைவர்களை கைவிட்டாங்க, நயினாரு கைவிட்டார், மோடியை கைவிட்டார். பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த குடுமி இப்போது இபிஎஸ் தான் இருக்குது. எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை கேட்டு முரண்பாடே பண்ணாமல் அண்ணாமலை மாதிரி அவர்கிட்ட இணக்கமாக இருந்து வெற்றி பெறுகிற தொகுதியை, ஓ நீங்கள் வேலுமணி தங்கமணி இந்த எந்த மணியை அவர் நம்பாமல் முழுக்க தன்னுடைய மகன் மிதுன் தான் இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறார். யார் முதலமைச்சர் அலுவலகத்தோடு கெட்டியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த துறை ஒதுக்கப்படும். சேகர் பாபுட்டு இருக்கு. இதற்கு முந்தைய யார்கிட்ட இருந்தது? ஓபிஎஸ் இருந்தது, துணை முதலமைச்சர் இருந்தது.
ஓபிஎஸ்
சிஎம்டி எம்எம்டிஏ வேணும்னு துணை முதலமைச்சர் அப்புறம் நாளைக்கு வாங்கிக்கிறேன், இப்போ எனக்கு இதை கொடு, பாசிய கன்செஷன் ஆயிரம் கோடி அடிச்சு நான் கொடுக்க முடியாதுங்கிறான்.
சிஎம்டிஏ எம்எம்டிஏ
ஏன்? பிஜேபியோடு நல்ல நெருக்கம், சபரீசனோடு நல்ல நெருக்கம். எடப்பாடி சொல்லிட்டார், நீங்கள் ஓபிஎஸ்ஐ பார்ப்பதாக இருந்தால் என்ன பார்க்க வேண்டாம். இது அமித்ஷாட்டி மோடிட்டையும் டிமாண்டு. எடப்பாடி கரெக்டாக செஸ்ஸில் செக்கு வச்ச மாதிரி வச்சார். இவர்களை அரசியல் அனாதையாக்குனா தான் நம்முடைய வேலை ஈஸியாகும். ஜெயிச்சா பிஜேபி எப்போ வேணாலும் படம் எடுப்பான், டேய் பாம்பு கடிச்சிருண்டான்னு. ஆனால் இந்த பாம்பு எடப்பாடி கடிக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகாது. பிஜேபியே ஏதோ அஜால் குஜால் பண்ணி விஜயை கொண்டு வந்து ஜெயிச்சாச்சுன்னா அப்புறம் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ பிஜேபி பிரச்சனையே இல்லை. இருபத்தி ஒம்போதில் பிஜேபி இருக்குமானே தெரியாது. இப்போ மோடிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய ஏழரை ஓடுது. இப்போ திமுக என்ன நினைக்குது, விஜய் உள்ளேயே போயிடக்கூடாது, தனியாக நிற்கணும். தனியாக நின்னார்னா எடப்பாடி காலி, விஜயும் காலி, நம்ம வந்துடலான்னு கணக்கு இருக்குது. பிஜேபி பாஸ், அவர் தான் இந்தியாவுக்கே பாஸ், இரும்பு தலையர் யார்? அமித்ஷா.
Amit. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியிலேருந்து அதிரடியாக விலகுறேன் அப்படின்னு சொல்லி அறிவித்தார். அறிவித்த கையோட முதல்வரை போய் ரெண்டு முறை சந்தித்தார். இது எதுக்குன்னா தாவேக்காவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா தாவேக்காவில் ஒரு மிகப்பெரிய போஸ்டிங் வேணும், சில சி வேணும், ப சில கோடிகள் பல கோடிகள் கொடுத்தா தான் நான் வருவேன், எனக்கு முதல்வரும் நெருக்கம் அப்படின்ற ஒரு இதை பிம்பத்தை உருவாக்க தான் முதல்வரை சந்தித்ததா ஒரு சில செய்தி சொல்லப்படுது. என்ன கணக்கு தான் போடுறாரு ஓபிஎஸ்?
இல்லை, இந்த கணக்கு ஓபிஎஸ் கணக்கு அல்ல.
ம்
ஓபிஎஸ் உடைய மூணாயிரம் கோடி ஒரு வெளிநாட்டில் முதலீடு செய்யப்பட்டு அது ஓபிசி கை நழுவி போய்விட்டார்.
ம் ஓகே.
நீங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் பாசிட்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷனில் அவர் போன ஆட்சியில் இருந்த பொழுது வீட்டு வசதித்துறை அமைச்சர் எம்எம்டிஏ சிஎம்டி அவருக்கு தான் இருந்தது.
ம் ம்
தினசரி கோடிகளை குவித்தார். தினசரி நீங்கள் ஒரு ஒரு ஃப்ளோர் பத்து லட்ச ரூபா, பத்து ஃப்ளோர் கட்டணும், சிஎம்டி அப்ரூவல் வேணும் அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா தினம் தினம்.
தினசரி.
இப்போ அதே வேலையை சேகர் பாபு பண்ணிட்டு இருக்கார்.
ம் ஓகே.
வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, ஆனால் எம்எம்டிஏ சிஎம்டி யார்கிட்ட இருக்கு?
ம் சேகர் பாபு அவர்கள்கிட்ட
சேகர் பாபு இருக்கு. ஏன் டெய்லி அது சுட சுட காசு.
காசு ஐம்பது லட்சம் ஒரு கோடி டெய்லி.
ஆமாம், இல்லை ஒரு பில்டர் ஐம்பது லட்சம் ஒரு கோடி கொடுப்பான்.
ஒரு பில்டர் இப்போ பல கோடிகள்,
ஒரு நாளைக்கு இருபது கோடி முப்பது கோடி வரும். ஒரு நாளைக்கு இருபது கோடி முப்பது கோடி. என்ன சென்னையில் ஒரே கட்டடம் தான் கட்டுறானா?
முப்பது கோடி இல்லையே.
அப்புறம் சிஎம்டி எம்எம்டி அப்ரூவல் இல்லாமல் யார் பில்டிங்கை செங்கல் எடுத்து வைக்க முடியாது.
ம் ஆமாம்.
அதாவது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, எம்ஜிஆர் மரணம் அடைஞ்சிட்டார் எண்பத்தி ஏழில்.
ம் ஆமாம்.
அப்போ வீட்டு வசதித்துறை அமைச்சர் திருநாவுக்கரசு.
ம்
எம்ஜிஆர் பாடி கிடக்குது, ஃபைல் மூவ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
எங்கே? வீட்டு வசதித்துறை அலுவலகத்தில். வீட்டு வசதித்துறை அமைச்சர் யார்?
ம்
திருநாவுக்கரசு. எம்ஜிஆருடைய செல்ல புள்ள.
திருநாவுக்கரசு. ம்
ஆட்சி கவுந்துரும், காட்சி மாறிடும்.
ம்
அப்போ அப்போ வந்து ஒரு ஃப்ளோருக்கு அஞ்சு லட்ச ரூபா.
ஓகே.
நான் சொல்ல எண்பத்தி ஏழில்.
எண்பத்தி ஏழுலேயே அஞ்சு லட்சம். ம்
அப்போது ஒரு முந்நூறு ஃபைலு பெண்டிங் இருக்குது.
ஓகே.
முந்நூறு ஃபைலு.
ஃபைலு
ஒரு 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 ஃப்ளோருக்கு அஞ்சு லட்சம்னா ஒரு பில்டரு எத்தனை பில்டிங் கட்டுவான், எத்தனை ஃப்ளோர் கட்டுவான்? குறைஞ்சது பத்து பதினஞ்சு ஃப்ளோரு.
பத்து. ஆமாம்.
பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா.
ம்
முந்நூறு ஃபைல் கணக்கு போட்டுங்க.
ஓகே.
எண்பத்தி ஏழில் இது திமுக ஆட்சிக்கு வந்தவர் வழக்கு போடுது திருநாவுக்கரசு மேலே.
ம்
ஆ அப்போது எம்எம்டிஏ சிஎம் சிஎம்டிஏக்கு ஒரே சண்டை நடக்கும்.
ஓகே. மு
யார் முதலமைச்சர் அலுவலகத்தோடு கெட்டியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த துறை ஒதுக்கப்படும்.
ம்
இப்போ சேகர் பாபுட்டு இருக்கு.
ஓகே.
சேகர் பாபுட்டு இருந்தது. இதற்கு முந்தைய யார்கிட்ட இருந்தது? ஓபிஎஸ் இருந்தது, துணை முதலமைச்சர் இருந்தது.
ஓபிஎஸ்.
இது எனக்கு வேணும்னு ஒத்த கால் நிற்கிறாரு.
ம்
இல்லைன்னா நான் ஆட்சியை கவுத்துருங்கிறாரு ஓபிஎஸ். இது பஞ்சாயத்து யார் தெரியுமா?
ஓகே.
நம்ம சைதியார் தான். ஆ எடப்பாடி கூப்பிட்டு நீ போய் பேசி சரி பண்ணுங்க அப்படிங்கிறார்.
ஓகே. ம்
ஆ ரொம்ப மிக மிக முக்கியமாக நீங்கள் ஆட்சி க ரொம்ப சிக்கலாக வரும்போது இபிஎஸ் ஃபோன் போடுறது யாருக்கு?
முக்கியமான ஒரு இலாக்கா. ம்
நம்ம சைதியாருக்கு.
சைதையாக இருக்குது. ம்
ஏன்னா அந்த தகுதி அவருக்கு தான் இருக்குது. ஏன்னா யாருடைய தொண்டன்? எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன். அவர் சொன்னால் ஓபிஎஸ் கட்டுப்படுவார்.
ம் ஓகே.
இபிஎஸ் உட்பட அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் அத்தனை பேருமே சைதியாருக்கு கட்டுப்படுவாங்க. ஏன்னா எம்ஜிஆருடைய செல்ல புள்ள அவர்.
ம் ஆமாம்.
இது இது அப்போ எனக்கு ஒத்த கால் எனக்கு நீ அது கொடுத்தே ஆகணும். எது சிஎம்டி எம்எம்டிஏ வேணும்னு ஓபிஎஸ் முதல துணை முதலமைச்சர் அப்புறம் நாளைக்கு வாங்கிக்கிறேன், இப்போ எனக்கு இதை கொடு.
சிஎம்டிஏ எம்எம்டிஏ இந்த இலாக்கா தான் முக்கியம்.
ஆ இப்படி வாங்கி தான் பாசிய கன்செஷன் ஆயிரம் கோடி அடிச்சு நான் கொடுக்க முடியாதுங்கிறான்.
ஓகே. ம்
ஏன்? அவன் பிஜேபியோடு நல்ல நெருக்கம், சபரீசனோடு நல்ல நெருக்கம்.
நெருக்கம்.
இப்போ அதே போல் இன்னொரு மூணாயிரம் கோடி வெளிநாட்டு முதலீடு.
ம்.
அந்த வெளிநாட்டு முதலீடு அந்த பினாமி தெரிஞ்சது பாருன்ட்டான். ஏன்னா இவருக்கு ஒன்றுமே இல்லை, பிஜேபி விரட்டி விட்டான்.
ஆமாம், அரசியல் செல்வாக்கு இல்லை.
ஆ ஓ எட எடப்பாடி சொல்லிட்டார், நீங்கள் ஓபிஎஸ்ஐ பார்ப்பதாக இருந்தால் என்ன பார்க்க வேண்டாம்.
ம்.
இது அமித்ஷாட்டி மோடிட்டையும் இபிஎஸ்னுடைய டிமாண்டு.
டிமாண்ட்.
இப்போ நாங்கள் எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும், அமித்ஷா பார்க்கணுன்னு நயினாருக்கு நான் வாட்ஸ்அப்பில் செய்தி கொடுத்தேன், அது வாட்ஸ்அப் பாருங்கன்னு இப்போ செய் இப்போ வருது பொது வழியானா அவர் நிலைமை அப்படி ஆகிப்போச்சு.
பொது வெளியிலேயே காமிக்கிறாரு. ம்.
அவருடைய நிலைமை அப்படி ஆகிப்போச்சு. நூறு கோடி ரூபாய் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் ஓபிஎஸ் கோஷில் இருக்கிற வைத்தியலிங்கம் அது அமலாக்கத்துறை முடக்கிட்டான் நூறு கோடி.
ஆமாம், முடக்கிட்டாங்க.
ஆனால் இப்போ அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி முடக்கி வச்சிருக்கு.
ம்.
அப்போ இதிலிருந்து எடப்பாடி கரெக்டாக செஸ்ஸில் செக்கு வச்ச மாதிரி வச்சார்.
ஓகே.
இவர்களை நீங்கள் அரசியல் அனாதையாக்குனா தான் நம்முடைய வேலை ஈஸியாகும்.
ம். ம். ம்.
ஏன்னா அதிமுக கூட்டணியில் ஓபிஎஸ் வருவார், சசிகலா வருவார், டிடிவி வருவார்னா இந்த கூட்டணிக்குள் இவங்க டாமினேஷன் தான் பெருசாக இருக்கும்.
டிடிவி வருவார். ஆமாம்.
இவர்களே வேண்டாங்க, நான் தான் மெயின் கூட்டணி. இதை சாதித்து காட்டிவிட்டார் எடப்பாடி.
இல்லை சார், இந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி இவங்க இல்லாமல் ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
ஆ இல்லை, அங்கே தான் அவர் அஞ்சு முக்குலத்தோர் வச்சுருக்காரு எடப்பாடி.
ம்.
யாரை வச்சுருக்காரு? அதிமுகவில் மதுரையில் ஆர்வி உதயகுமாரை வச்சுருக்காரு, செல்லூர் ராஜா வச்சுருக்காரு, திண்டுக்கல் சீனிவாசனை வச்சுருக்காரு, ஹெல்த் விஜயபாஸ்கரை வச்சுருக்காரு.
ம். ம். விஜய் பாஸ்கர். ம்.
இப்படி நாலு ஓபிஎஸ் வச்சுருக்காரு.
ஓகே.
முக்குலத்தோர் அர அரசியல் பூராம ஓபிஎஸ் இருந்து அப்படியே இந்த நாலு பேர் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
நீங்கள் ஓபிஎஸ் மட்டும்தான் போவார் எங்கள் குரு பூஜைக்கு.
ம்.
இப்போ நாலு ஓபிஎஸ் போகிறாங்களா எடப்பாடி தரப்புலேருந்து.
ஆமாம்.
அந்த சாவி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் தான் இருக்கும்.
ம்.
பத்து கிலோ தங்கத்தில் அவருடைய முகக்கவசம் ஜெயலலிதா இருக்கும்போது செஞ்சது.
ஓகே.
அது வந்து கனரா பேங்கில் இருக்குது. இந்த இப்போ அதிமுக பிரிஞ்ச பிறகு ஓபிஎஸ் என்கிட்ட தான் சாவி கொடுக்கணுங்கிறார்.
ம்.
எடப்பாடி சொல்லிட்டார், சாவியே எனக்கு வேண்டாம், அவரே வச்சுக்கிட்டு. எனக்கு முக்கியம் ஐயா தேவர் முக்கியம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் முக்கியம் தவிர எனக்கு சாவி முக்கியம் இல்லை.
ம். தேவர் தான் முக்கியம்.
யார் சொன்னது?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
ம்.
இவர் சாவி கொடுக்கல, ச சண்டை வந்து கலசம் போத்தப்படாமல் எப்படியே தவிர்த்தரலாம், எடப்பாடி மீது கோபத்தை முக்குலத்தோர் மக்கள் கோபத்தை பூரா திருப்பிடலான்னு பார்த்தாரு.
ம். திருப்பி விட்டுறலான்னு. ஓகே.
எடப்பாடி எத்தனை ஜெயலலிதா எத்தனை எம்ஜிஆர் ட்ரைனிங் எடுத்திருக்காரு?
ஆ, வீரியமா அரசியல்.
சாதுரியமாக சாவி எனக்கு வேண்டாங்க, அவர்கிட்டே இருக்கட்டுங்க, எனக்கு முக்கிய சாவி இல்லைங்க, நம்ம ஐயா தேவர் திருமகன் தான் எனக்கு முக்கியம்.
ம்.
முடிஞ்சு போச்சா?
ஆமாம்.
அப்போது எடப்பாடியுடைய ரோலு நீங்கள் முக்குலத்தோர் மத்தியில் அஞ்சு முக்குலத்தோர் அமைச்சர்களை போய் கலந்துக்க சொல்லிட்டார். இதுதான். அப்போ ஆ
இப்போ ஒரு முதல்வரை ஏன் சார் போய் பார்க்கணும்?
யார்? ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
நீங்கள் ஒரே விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மீனா ஏன் பிஜேபிக்கு போனதுங்கிற கேள்விக்கு ஓபிஎஸ் ஏன் முதல்வர் பார்த்தா ரெண்டும் ஒரே கேள்வி தான்.
ம். ஓகே.
மீனாவுடைய சொத்துக்களை பூரா பல பேர் பினாமியை கொடு. நீங்கள் மீனாவே நேராக போய் இருக்கிற நிலம், சொத்து, சுகம், இடம், பில்டிங்கு, பண்ண வீடு எல்லாத்தையும் போய் பார்க்க முடியாது.
ம். ஆமாம்.
அப்போ பல ஆட்கள் நீங்கள் இப்போது இங்கே A R S garden, Ambika Radha garden அஞ்சு ஏக்கரா இருக்குது.
garden. ம்.
அம்பிகாவும் ராதாவும் சரசம்மாவும் திருவனந்தபுரத்தில் இருக்காங்க.
ம்.
திருவனந்தபுரத்தில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது.
ஆமாம்.
பம்பாயில் இப்போ ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இருக்குது. இப்படி உலகம் பூரா அக்காலும் தங்கச்சி சம்பாதிச்ச பணத்தை பலாயிரம் கோடியாக இருக்குது.
முதலீடு செஞ்சு. ம்.
இதை பூரா அங்கங்கே பல பினாமிகள் பார்த்துட்ருப்பான்.
ம்.
அவர்களை இவங்க கட்டுப்படுத்துவாங்க.
ஆமாம்.
இதுதான் நிலைமை. ஆனால் மீனாவுடைய கணவர் இறந்துட்டார்.
ம்.
இப்போ அந்த அம்மாவுக்கு அவங்க அம்மா தான் ஆளினால். இப்போ அவங்க அம்மா வயசாகி போச்சு.
ஆமாம்.
மீனா உடைய ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பு.
ம்.
அந்த அம்மா அந்த காலத்துலேயே படத்துக்கு கோடிகள்லாம் வாங்குச்சு. ரஜினியோட தான் ஜோடி. ஆ அப்போது குறைந்தது ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இன்றைக்கி ஆயிரம் கோடி ஆயிருக்கு.
ம். ஆமாம். ஆமாம்.
இப்போ அவன் அவன் அப்படியே என்ன பண்ணுறான், இதுக்கு இதுக்கு பின்னாடி பெரிய பின்னணி இல்லை. அவங்க அம்மா வந்து மீனாவுடைய அம்மா நீங்கள் திமுகவுலேயும் அரசியல் பண்ணும்.
ம். ம்.
ஏன்னா மீனாவுடைய சித்தி தான் நம்ம வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய இரண்டாவது மனைவி.
ஓகே.
அப்போது அங்கே ஒரு திமுக அரசியல் இருக்குது, காங்கிரஸ் அரசியல் இருக்குது, அதிமுக அரசியல் இருக்குது, எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்குது.
திமுக அரசு. ம்.
அப்போது இதெல்லாம் இப்போ இல்லை. இல்லைன்னு ஒன்று என்னாச்சுன்னா அவன் அவன் அமுத்திக்கிறான். யாரை? கௌதமி ஏமாத்தினால ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு நிலத்தை ஈசிஆரில் ஐம்பது கோடி.
ஆமாம். ஆமாம்.
இப்போ இதே நடிகருடைய நிலைமை பூரா தான்.
ம். ஓகே.
இப்போ சொத்தும் போ போச்சு. பக்கத்து மாநிலத்தில், தமிழ்நாடு சுற்றி இருக்கிற மாநிலத்தில் ஒரு பெரிய தலைவர், பெரிய அதிகாரமிக்க தலைவர், அவர் என்ன சொல்கிறார், என் கூட வந்து இருந்துருங்கிறாராம்.
ம். ஓகே.
அப்பப்போ வந்து போனாலாம் வேண்டாம், எங்கடி இருந்துரு, அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்.
ம். ஆமாம்.
அப்போ எங்கே போகுது அம்மா? மோடிகிட்ட போகுது, முருகன்கிட்ட போகுது, நம்ம பழைய ரிசைன் பண்ணார துணை ஜனாதிபதி அவர்கிட்ட போய் பாதுகாக்க கே கேட்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதே அப்படியே தூக்கி ஓபிஎஸ்க்கு போடுங்க.
ஓகே.
ஓபிஎஸுடைய பினாமிகள் பூரா இவர்கிட்ட அதிகாரம் இல்லைன்னு உன்னையும் பிஜேபியும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்.
சொன்ன உடனே பினாமிகள் பூரா தெரிஞ்சதை பாரு.
ம்.
நீங்கள் அது உலகம் பூரா உள்ள இயற்கை தான்.
ஆமாம்.
நீங்கள் அதிகாரத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு பயப்படுவான், அதிகாரம் இல்லைன்னா பயப்பட மாட்டான்.
பயப்பட மாட்டாங்க.
அப்போது எங்களுக்கு கிடையாது, அதிகார பதவியும் இல்லை, கட்சியில் பொறுப்பும் இல்லை, பிஜேபி கழட்டி விட்டான். இந்த சொத்தையும் எங்களை ஏமாற்றிட்டு நடுதா அப்பா மகனு பம்மி நிற்கிறத பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
மகனும் போய் நிற்கிறாரு, எங்களை அனாதி ஆக்கி விட்டானுவோ.
ம்.
இதுதான் நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய தலைமையை ஒருத்தர் போய் சரண்டர் ஆகிறாருன்னா ஒரே விஷயம் பதவிக்காக இருக்காது, தன்னுடைய அத்தனை சொத்துக்களும் பறிபோகுதுன்னா ஆ
ம். திக்கற்ற நிலையில் இருக்கார். அதற்கு யாரை வேணாலும் போ போய் பார்க்க தயார்.
வா, இனி இவர் முதலமைச்சர் ஆக முடியுமா?
முடியாது, வாய்ப்பில்லை.
துணை முதலமைச்சர் ஆக முடியுமா? எம்எம்டிஏ சிஎம்டிஏ வருமா? ஆ ரிவர்ஸில் வா.
ம். வராது. இரு இருக்கிறத காப்பாற்றிக்கணும். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு பொறுப்பாவது இருக்கணும்.
ஆ ஆ அதுதான் இப்போ முதலமைச்சரை போய் பார்த்து, ஏன்னா அவங்ககிட்ட காவல்துறை இருக்குது, காவல்துறை மட்டும்தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும்.
ஓகே. ஆமாம். ம்.
அந்த உதவிக்காக தான் போய் இது இப்போ வெளிநாட்டு முதலீடு, வெளிநாடு முதலீடுனா சபரீசன் தான் அதை காப்பாற்ற முடியும்.
ம். ம். ஆமாம்.
ஏன்னா வெளி வெளிநாட்டு முதலீட்டுக்கான மொத்த உருவமே சபரீசன் தான்.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட போய் எப்படியாவது என்னை காப்பாற்றி கொடுங்க, இதுதான். இதுக்கு பின்னாடி நீங்கள் திமுகவில் சேர்றாரு, விஜய்கிட்ட சேர்றாரு, யார்கிட்டையும் சேர்றதில்லை, பினாமிகிட்ட சேரணும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. இரு இருக்கிற சொத்துக்களை பாதுகாத்துக்கணும்.
பினாமிகிட்டேருந்து பாதுகாக்கணும், இதுதான்
ஓகே. இதுக்கு அப்போது அரசியல் எதிர்காலமே ஓபிஎஸ்க்கு இல்லை. அது ஓகே.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீங்கள் அதிமுகவிலிருந்து விலகிற நெடுஞ்செழி என்னானார்?
ம்.
ஆ நெடுஞ்செழி விட ஒரு தலைவர் இனி யாராவது பார்க்க முடியுமா? அண்ணா காலத்தில், கருணாநிதி காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் நடமாடும் இப்போ யூனிவர்சிட்டியே இருந்தது.
ஆ. ம். ம்.
கடைசியாக எங்கே போய் நின்னார்? மயிலாப்பூர்னு அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டு வாங்கி உதிர்ந்த ரோமன் ஜெயலலிதாட்ட சொல்லி கடைசியாக அவருக்கு முடிஞ்சு போச்சு.
ம்.
அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா நாலு முதலமைச்சர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நம்பர் ஒன் முதலமைச்சர், ரெண்டாவது யார்?
ஜெயலலிதா. ம்.
நிதியமைச்சர் தான்.
நிதியமைச்சர்.
அவருக்கே அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டு தான்.
ஓகே.
ஆ அப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு நூறு ஓட்டு கூட்டிங்க, ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டு வரும்.
ஓகே. ம். ம்.
இதுதான் நிலைமையை தவிர இப்போ சொத்துக்களையும் காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்.
ம்.
இதுதான் இப்போ அவர் திமுக தலைமையில் போய் சரண்டர் ஆனது. வாக்கிங் கிண்டியில் போய் பார்த்தது.
ஆமாம்.
ஏன் இத்தனை நாள் கிண்டியில் போய் வாக்கிங் போகும்போது பார்க்கலையே? ஆ
ம்.
அதிகாரம் போச்சு. நீங்கள் இப்போ பிஜேபி கடைசி வரைக்கும் தன்னை காப்பாற்றுவார்னு நம்பிட்டு இருந்தார். பிஜேபி ராத்திரி ஒம்பது மணிக்கு எழுப்பி போய் அம்மா சமாதியில் உட்காந்து தர்ம யுத்தம் நடத்த சொன்னாங்க. குருமூர்த்தி தரப்பு எல்லாம் நடத்தினார்.
நடத்த சொன்னேன். ம்.
கடைசியாக இவரை செல்லா காசாக்கி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. நைனாட்ட போய் கெஞ்சுறாரு, யோ என்னை எப்படியாவது மோடி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி குடியான்னு.
ஆமாம்.
இவர் முதலமைச்சராக
ஓ, அதுதான் சார், அந்த கேள்வி தான் கேட்க வந்தோம்.
முதலமைச்சராக இருக்கும்போது நயினார் ஒரு குட்டி அமைச்சர், ஒரு குட்டி அமைச்சர்.
ம். அமைச்சர்.
திருநெல்வேலியிலேருந்து ஜெயலலிதாவிடம் சசிகலாவிடம் அறிமுகப்படுத்தி அரசியல் அரிச்சுவடி கற்றுக் கொடுத்தவர் ஓபிஎஸ் நயினாருக்கு.
ஓகே.
ஒரே சமூகம்.
ம்.
இப்போ சமூகம் கை விட்டுருச்சு, சமூக தலைவர்களை கை விட்டாங்க, நயினாரு கை விட்டார், மோடியும் கை விட்டார்.
ம். இப்போ நயினார் நயினாருக்கு நான் வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் அனுப்பிச்சேன் அப்படின்ற நிலைமைக்கு ரொம்ப இதுவாகிட்டார். நயினார் வீட்டில் அந்த விருது அதில் ஏதாச்சும் சிறப்பு செய்தி ஏதாச்சும் இருக்கா சார்?
இல்லை, அதாவது இப்போ பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த குடுமி இப்போது இபிஎஸ் தான் இருக்குது.
ம்.
டெல்லி என்ன சொல்லுச்சுன்னா, எதாக இருந்தாலும் நீங்கள் எடப்பாடிகிட்ட பேசிக்க, எடப்பாடி தான் நம்ம கூட்டணிக்கு தலைவர், பிஜேபிக்கு அவர் தான் தலைவர்,
ஓகே. ம். தமிழ்நாடு பிஜேபிக்கு அவர் தான் தலைவர்.
அவர் தான் தலைவர்.
ஓகே.
ஏன்னா அவர் தயவில் தான் நீங்கள் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி எம்எல்ஏ எதிர்பார்க்குறாங்க சட்டசபைக்குள்ள.
ஓகே. இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள்.
குறைந்தபட்சம் எப்படியாவது ஜெயிச்சா தான் நீங்கள் பி பிஜேபியை வளர்க்க முடியும் குறைந்தபட்சம்.
ம்.
அதுக்கு ஒரே வழி எடப்பாடிகிட்ட நீங்கள் சரண்டர் ஆகிறது தான்.
ம். ம்.
நூற்றி இருபது வகை போட்டாலும் சரி, இரநூத்தி நாற்பது வகை போட்டாலும் சரி, எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை கேட்டு முரண்பாடே பண்ணாமல் அண்ணாமலை மாதிரி அவர்கிட்ட இணக்கமாக இருந்து வெற்றி பெறுகிற தொகுதியை குறைந்தது இருபத்தஞ்சி தொகுதியாக ஜெயிக்கணும்.
ம். ஓகே.
விஜய் நம்ம விஜய்க்கு இணையாக ஜெயிக்கணும்.
ம்.
ஆ விஜய் கூட்டணி நாங்கள் பார்த்துக்கிறோம். டெல்லியில் அப்படி தான் நம்பிக்கை கொடுக்குறாங்க எடப்பாடி.
ஓகே.
விஜய் கூட்டணியை நாங்கள் பார்த்துக்கிறோம், விஜய் எப்படி கொண்டு சேர எங்களுக்கு தெரியும், பிரம்மாண்ட கூட்டணி, பெரிய கூட்டணி சொல்கிறாருல்ல.
ம். ஆமாம்.
ஆமாம், ஒருத்தர் கேட்டார், என்னங்க கட்சியை ஆரம்பிக்கல அவருங்க பிரம்மாண்ட கூட்டணி இப்படிலாம் சொன்னால் தான் வருவார். அப்போ தான் ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி நம்ம புஷியும் என்ன பண்ணுவாங்க, யோ நம்ம பெரிய கூட்டணியா, அதிமுகவோட பெரிய கூட்டணின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து சேருவாங்க.
ம். ஆனால் இது அதிமுக பலவீனம் அடையாது சார். இப்போது பாஜக இரட்டை இலக்கில் இதுக்கு தொகுதிகளை கேட்கும், தாவேக்காவும் அப்படி தான். அது பெரிய டிமாண்டே அவங்க ஃபஸ்ட்டே வச்சாங்க. இப்போது இந்த இவங்க பலவீனம் ஆயிடுவாங்க இல்லையா அதிமுக?
இல்லைங்க, அதாவது எடப்பாடி ஒன்றும் பலவீனமான தலைவர் இல்லை.
ம்.
நீங்கள் அதை பாருங்கள்.
ஓகே.
ஏடிஎம்கே பலவீனமாகும் என்பதை விட எடப்பாடி பலவீனமான தலைவர் இல்லை.
ம்.
எடப்பாடி எப்படியும் நூற்றி பதினெட்டு சீட்டை ஜெயிச்சிருவார்.
ஓகே.
விஜய் மட்டும் உள்ளே வந்துட்டார்னா எந்த தொகுதி ஏடிஎம்கே பம்பர் பிரைஸ் அடிக்கும், எங்கே தட்டு முட்டா தடுமாறும், யார் வேட்பாளர்.
ம்.
இந்த தடவை பாருங்க, எல்லா வேட்பாளர்களுமே அதிரடியான வேட்பாளர்கள் தான். பழைய வேட்பாளர்களை நீங்கள் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் பழைய வேட்பாளர் யாருமே இல்லை.
ம்.
தொண்ணூற்றி ஆறில் இருந்த ஆட்கள் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று டிஎம்கே கவர்மெண்ட்டில் எல்லாம் ஓடி போயிட்டான்.
ம்.
அதன் பிறகு அந்த அம்மா யாரையுமே நம்பலை. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் புது வேட்பாளர் தான், கட்சிக்கு செலவு பண்ணுறதுக்கு எவனும் இல்லை, அதிமுக அழிஞ்சு போச்சுன்னு ஓடி போயிட்டான்.
ம்.
அதே போல் எடப்பாடி இப்போ என்ன பண்ணுறாரு, ஜெயிச்சா பிஜேபிக்கு யார் யார் போவா, பிஜேபி யார் யாரை தூக்கும், ஆ யார் யார் விலை போவா, இப்படி ஒரு பெரிய பட்டியலே வச்சுருக்கார்.
ம். ஓகே.
ஓ நீங்கள் வேலுமணி தங்கமணி இந்த எந்த மணியை அவர் நம்பாமல் முழுக்க தன்னுடைய மகன் மிதுன் தான் இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறார்.
ம்.
மிதுனுக்கு ஆதரவாக நீங்கள் தாய் மாமன் எடப்பாடியாருடைய மனைவியுடைய சகோதரர் வெங்கடேசன், இரண்டு பேரும் தான் ரகசியமாக இந்த பிரச்சார பயணத்தை ஒருங்கிணைக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆந்திராவிலிருந்து பவன் கல்யாணுக்கு வேலை பார்த்த அந்த IT wing தான் வேலை பார்க்குது. எவனுக்கு தமிழே தெரியாது, எவனுக்கா தமிழே தெரியாது, தெலுங்கு தான் எல்லாம் தெலுங்கு தான்.
ம். தமிழ் தெரியும்.
ஏன் தமிழ் தெரிஞ்சு நம்மளால் மடக்கிடுவான், நான் தான் இந்த ஏரியாவில் செல்வாக்கான ஆள் அப்படின்னு கட்டிங்க கிட்டிங்க கொடுத்து ஏதாவது சரக்கு கிரக்கு கொடுத்து கவுத்து ஏற்றிடுவான்.
ஓகே.
அதனால் எடப்பாடி எவ்வளோ தெளிவாக செய்கிறார் பாருங்க.
ம்.
பவன் கல்யாணுக்கு வே வேலை பார்த்த அதே விங்கு தான் இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேலை பார்க்குது.
ஓகே.
அவன் பூரா தெலுங்கு பேசுவான், இங்கிலீஷ் தான் பேசுவான்.
ம்.
நம்ம ஆள் ஒன்றிய செயலர் நகர செயலர்லாம் இங்கிலீஷே தெரியாது, தெலு தெலுங்கு தெரிஞ்சும் தப்பிச்சுக்குவான். அப்போது ஒவ்வொரு நகர்வையும் என்ன பண்ணுறாரு எடப்பாடி?
துல்லியமாக துல்லியமான அரசியலை முன்னெடுக்கிறார்.
ஆ ஏன்னா ஏன்னா இப்போ ஜெயிச்சா பிஜேபி எப்போ வேணாலும் படம் எடுப்பான்.
ம். ம். ஆமாம்.
பிஜேபி பாம்பு படுத்து கிடக்கு, எதிரியை பயமுறுத்துவதற்கு இந்த பாம்பு பயன்படுது, திமுக பயன்படுத்துறதுக்கு.
ம்.
டேய் பாம்பு கடிச்சிருண்டான்னு. ஆனால் இந்த பாம்பு எடப்பாடி கடிக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் யார் யார் விலை போவான், இரநூத்தி முப்பத்தி நாலு பேர், இதெல்லாம் அவர் கணக்கு போட்டு வச்சுருக்கார்.
ம்.
கணக்கு போட்டு வச்சு நீங்கள் பிரதான எதிர்கட்சியை விஜயகாந்த் ஜெயித்த பிறகு ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாதி தேமுதிகவை ஜே தேமுதிக ஆகி போச்சு.
ம்.
அருண் பாண்டியன், சுந்தரராஜன், இப்படி பல பேர், மாஃபா பாண்டியராஜன், பல பேர் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, தூக்கிடுச்சு.
ஆமாம்.
தூக்கிட்டாங்க. ம்.
அதே போல் எடப்பாடிக்கும் அந்த நிலைமை வரும்.
ஓகே.
பிஜேபியிலேருந்து தூக்க வேண்டி வரும், விஜய்கிட்டேருந்து தூக்க வேண்டி வரும். ஏன்னா ஆட்சி தக்க வைக்கணும் அஞ்சு வருஷம்.
ஆ ஆமாம்.
அப்போது பல கணக்குகளை போட்டு எடப்பாடி இரவு பகலாக அப்துல் கலாம் தான் என்ன பண்ணுவாராம், சயின்டிஸ்டாக இருக்கும்போது அவர் இஸ்ரேலில் ஜாயின் பண்ணிட்டார்.
ம்.
ஜாயின் பண்ணும்போது இவர் ஒரு முகமதியன். அங்கே பூரா யாருடைய லாபி? எல்லாம் பிராமின் லாபி, நல்லா தயிர் சாதம் தக்காளி சாதம் தான் இருக்கும்.
ஆமாம்.
அப்போது ஒரு ப்ராஜெக்டை கையில் கொடுத்து இது எப்படியா சக்ஸஸ் பண்ணிடு, அதான் அக்னி ஏவுகணை.
ஓகே.
அவர் என்ன பண்ணுவாராம், பேப்பரு பேனா நோட்டு புஸ்தகம் எல்லாம் போட்டு, ஏன்னா போட்டு போட்டு சலிச்சு போய் தரையில் உட்காந்துருப்பாராம்.
ம்.
தரையில் சாக் பீஸை வச்சு எழுதி கணக்கு போட்டு பார்ப்பாராம்.
ஓகே.
செவுரு கிவுரு எல்லாம் ஒரே க கூட்டல் கழித்தல் பெருக்கல் அழிச்சிப்புறா கிழிச்சிப்புறா என்னென்ன இந்த கணிதம் இருக்கோ எல்லாம்.
எல்லாத்தையும்.
நீங்கள் ஒரு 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 சயின்டிஸ்ட் பார்த்துட்டு வந்து அவர் தன்னுடைய சுயசரிதையில் எழுதியிருக்கார்.
ம்.
ஆ நோட்டு கீட்டு பேனா போர்டு கீடு பேப்பர் எல்லாம் எழுதுறது போய் இப்போ போக பத்தாமல் கீழே உட்காந்து சாக் பீஸில் கணக்கு போடுவாராம்.
ஓகே.
அதே போல் இப்போ யார் கணக்கு போடுறா? எடப்பாடி.
எடப்பாடி. ஓகே.
ஏன்னா அவ்வளவு உள்ளும் வெளியும் அவ்வளவு நண்பர்கள் எதிரிகள் துரோகிகள் இருக்கான்.
ம்.
அப்போது அது அந்த கணக்கில் இப்போ ஃபஸ்ட்டு விக்கெட் யார்? நயினார்.
நயினார். ம்.
இப்போ நயினாரை சொல்லிட்டார், நீங்கள் பார்த்து கொடுக்குறத கொடுங்க, ஆ எங்களுக்கு டெல்லியிலேருந்து இருபத்தஞ்சி பேர் உள்ளே இருக்கணுண்ணே, இல்லைன்னா ஏன் பதவி போயிடும்ண்ணே, நயினார் என்ன மாற்றிடுவாங்கண்ணே, அதனால் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தான் எங்கள் என்னுடைய கட்சிக்கு பாஜகவுக்கு நான் தலைவர் கிடையாது, நீங்கள் தான் தலைவர்ண்ணே, நீங்கள் நினச்சா என்னை உட்கார வைக்கலாம்.
ம். ஓகே. <laughs> ஓகே.
இப்படி ஓடுது.
இப்போ நயினார் இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு வசதியாகவே இருக்குது.
மிகப்பெரிய வசதி.
ம்.
நீங்கள் முதல்ல அண்ணாமலை தூக்குனார்ல, இப்போ அண்ணாமலை இருந்தால் நூற்றி இருபது வகை சாப்பாடு கிடைக்குமா?
ஆமாம்.
ஆ ரெண்டு வகை சாப்பாடே கிடைக்காது.
கண்டிப்பாக இல்லை. ம். ஆமாம். இல்லை, அண்ணாமலை இடையூறாக இருந்தால் அவரும் தெளிவாக அரசியலை செஞ்சுட்டு தான் இருந்தார். அவரையும் ஓரங்கட்ட வச்சுருக்காரு. சசிகலா, சசிகலாவுடைய பவர் எல்லாருக்குமே தெரியும். அவங்க டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் தெளிவாக ஓரங்கட்டின எடப்பாடி அவருடைய ஆளுமை எப்படி திறன்பட செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ இருபத்தி ஆறில் ஒருவேளை அதிமுக ஜெயிச்சா மறுபடியும் பழைய மாதிரி பாஜக கூட்டணியிலேருந்து வெளியவும் வருவாரா சார்? ஏன்னா அதிரடி அரசியல் எனக்கும் பண்ண தெரியுன்ற மாதிரி அவர் பண்ணிகிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, நீங்கள் ஜெயிக்க வரைக்கும் தாங்க பிஜேபி மேல் விமர்சனம்.
ம்.
ஜெயிச்சாச்சுன்னா தேவையில்லை.
ஓகே.
நீங்கள் ஜெயிக்க வரைக்கும் தான் பிஜேபி சனாதன கட்சி, சாதி கட்சி, சங்கி கட்சி, காவி கட்சி, இப்படி எந்த விமர்சனம்லாம் எதுக்கு?
ம்.
ஜெயிக்க வரைக்கும் தானே.
ஜெயிக்கிற வரைக்கும். ஆமாம்.
ஜி பிஜேபியே ஏதோ அஜால் குஜால் பண்ணி விஜயை கொண்டு வந்து ஜெயிச்சாச்சுன்னா அப்புறம் ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் தான். அது எப்போ?
ஆமாம்.
இருபத்தி ஒம்போதில் இருபத்தி ஓ அப்போ பார்த்துக்கலாம்.
ம். ஒம்பது. ஓகே.
நிறையா காலம் இருக்குது.
இப்போ பிஜேபி பிரச்சனையே இல்லை. இருபத்தி ஒம்போதில் பிஜேபி இருக்குமானே தெரியாது.
ஓகே.
இருபத்தி ஒம்போதில் பிஜேபி ஆட்சி அதிகாரத்தில் இருக்குமானே தெரியாது. ஏன்?
தெரியாது. ம்.
இப்போ மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய ஏழரை ஓடுது.
ம்.
மோடிக்கும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ் என்ன நினைக்கிறாங்க?
ஆர்எஸ்எஸ்
ஆர்எஸ்எஸ் உருவாக்கப்பட்டு நூறாவது ஆண்டு விழாவில் ஒரு பார்ப்பனர் தான் அந்த அதிகாரத்தில் இருக்கணும்னு ஆர்எஸ்எஸ் நூறு வருஷத்துக்கு முந்தைய கனவு கண்டிருக்கான்.
திட்டம் போட்டாங்க.
சாவார்கரும் ஹெட்கேவரும்.
ம்.
இப்போ அதே கனவு தான். இவர் வந்து சத்திரியன் செட்டியார், எந்தூர் செட்டியார், குஜராத் செட்டியார், எண்ணெய் ஆட்டுகிற செட்டியார் அவர்.
ம். குஜராத் சிட்டி. ஓகே.
மோத்தி, மோத்தினா அங்கே இருக்கிற செட்டியார் தான்.
ம்.
ஆ நம்ம ஊர் தெலுங்கு செட்டியார், கோம்பி செட்டியார், இந்த செட்டியார் மாதிரி. அதனால் யாரை உட்கார வைக்க நினைக்கிறாங்க? ஒரு சி சிற்பவன் பார்ப்பனர்.
ஓகே.
அவர்கள் தான் ஆர்எஸ்எஸ்க்கு தலைவராகவே வர முடியும்.
உயர் சாதி பார்ப்பனர்கள்.
ஆமாம் ஆமாம், மோகன் பகாவத்து, சிற்பவன் பார்ப்பனர் அவருக்கு தான்.
ம்.
சங்கர சங்கர மடத்துக்கு ம மத்துவா மத்துவா பார்ப்பனர் தான் அங்கே எதாவது வர முடியும். சங்கர சங்கராச்சாரியர், ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி, சர்மா, நம்பியூர்லாம் அங்கே வரவே முடியாது.
சங்கராச்சாரியார். ஓகே.
அந்த குறிப்பிட்ட அந்த மத்துவா அந்த ஆட்கள் தான் அங்கே மடத்துக்கு வர முடியும்.
ம். ம்.
அதே போல தான் நான் சிற்பவன் பார்ப்பனர்கள் தான் வர முடியும். அப்போ ம இருபத்தி ஒம்போதில் மோடியே இருப்பாரான்னு தெரியாது. அப்போ எடப்பாடி அதெல்லாம் கணக்கு போட்டு தான் வச்சுருக்கார்.
ம்.
அதனால் இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் இப்போ திமுக என்ன நினைக்குது? விஜய் உள்ளேயே போயிடக்கூடாது, தனியாக நிற்கணும்.
ஓ நிற்கணும்.
ஆ தனியாக நின்னார்னா எடப்பாடி காலி, விஜயும் காலி, நம்ம வந்துடலான்னு கணக்கு இருக்குது.
ம். ஓகே.
இந்த கணக்கை விஜயும் போட்டு வச்சுருக்காரு. விஜய்க்கு மேலே ஒரு பாஸ் இருக்கார்,
ம்.
பிஜேபி பாஸ்.
பாஸ்.
அவர் தான் இந்தியாவுக்கே பாஸ், இரும்பு தலையர் யார்?
ம்.
அமித்ஷா.
அமித்ஷா.
அப்போ அவர் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காரு. எல்லாருமே ஒரு கணக்கு தான். அரசியலுங்கிறதே ஒரு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இந்த க இந்த கணக்கு தானே. இந்த கணக்குப்படி எடப்பாடி தெம்பாக இருக்கார்.
ஓகே. ஓபிஎஸ் உடைய அரசியல் எதிர்காலமே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு இனி வாய்ப்பே இல்லை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.